சாதாரணமாக அது எனக்கு காட்டத்தான் செய்யும். இது ஒரு பாவம், இது விட்டு போகாது. அது சாதாரணமாக என்னை எடுத்து காட்ட வேண்டும். என் பாவம் நீங்கி போக நான் என்ன செய்ய வேண்டும்? என் பாவத்தை நிவர்த்தி செய்ய என்ன தேவை? நான் அதற்கு ஒரு உதாரணமாக இருக்க விரும்புகிறேன். நன்றி திருமதி பேச்சுலர். ஆக இது நியாயப்பிரமாணம், இது கிறிஸ்துவின் ரத்தம். நான் இதை சொல்ல வேண்டும். ஓ, எனக்கு பிரச்சனை இருக்கிறது, நான் தண்டிக்கப்படுகிறேன். பின்னர் நான் ஒருமுறை நிரந்தர அடையாளமுடையவரிடம் இதை செய்தேன். அது நன்றாக வேலை செய்யவில்லை. பிறகு கண்ணாடியில் பார்த்து நான் சொன்னேன், ஓ, எல்லாமே சரி, நான் நன்றாக உணர்கிறேன். அதனால் இப்போது எனக்கு இதில் பிரச்சனை இல்லை. எனக்கு முன்பு ஒரு பிரச்சனை இருந்தது. சிலர் நியாயப்பிரமாணத்தை வெறுக்கிறார்கள், ஏனென்றால் அவர்கள் செய்யும் தவறை அது அவர்களுக்கு சுட்டிக்காட்டுகிறது. பிரச்சனை நியாயப்பிரமாணம் அல்ல, பிரச்சனை உனக்கு இயேசுவின் ரத்தம் தேவை. பாவத்தை அகற்றுவதற்கு நியாயப்பிரமாணத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. நியாயப்பிரமாணம் இயேசுவுக்கு உன்னை சுட்டிக்காட்டுகிறது. நீங்கள் கண்ணாடியை அகற்றிவிட்டால் உங்கள் பாவத்தை பார்க்க முடியாது. சரியாக செய்கிறேன் என்று நினைப்பீர்கள். பிசாசு உங்களை மாயையின் கீழ் வாழ வைத்து விடுவான்.